ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னோடய டைலரிங் கிளாஸ்க்கு தேவையான மெட்டீரியல் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இதை ஃபஸ்ட் டைம் வாய்ஸ் கொடுக்குறேன், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க தேவையான பொருள் பார்த்துடலாம். சிசர், பென்சில் மார்க், இது நாடா கொறுக்கிறதுக்கு பின்னு, இது லென்த்து பின்னு, இது தையல் பிரிக்கிறதுக்குலாம் தேவைப்படும். இது ஸ்பானர், பெரிய சைஸ் இருக்கும் சின்ன சைஸ் இருக்கும். நீடில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து நான் லூப் டேனர், இது not scale, machine needle 16 number 18 number ரெண்டு இருக்குது. நம்ம கிளாத்துக்கு தக்கன வந்து நீடில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது நார்மல் நீடில், அந்த கொக்கி வைக்கிறதுக்கு கையமிங் பண்ணுறதுக்குலாம் தேவைப்படும். இது ஆயில் can, DC marker, இது நூல், இது கேஸ் பாபின்னு, இது ஆம்கோல் ஸ்கேல், டேப்பு, இது சுடிக்கு வந்து லென்த்து ஸ்கேல் தேவைப்படும் அதிகமாக. இதனால் ஒரு செட் லென்த்து ஸ்கேல். இதெல்லாம் நோட் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு நோட்டும் ஒரு பென்னும்.